பிரபாஸை வைத்து சலார் படத்தை இயக்கிய பிரசாந்த் நீல் அடுத்ததாக சலார் 2 படத்தை இயக்கி வருகிறார். இந்நிலையில் திடீரென சலார் 2 திரைப்படம் நிறுத்தப்பட்டதாகவும் பிரபாஸ் மற்றும் பிரசாந்த் நீல் இடையே மிகப்பெரிய சண்டை வெடித்ததாகவும் தகவல்கள் வெளியாகின. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக படக்குழு ஒரு போஸ்டை வெளியிட்டுள்ளது. கடந்த 2002ஆம் ஆண்டு வெளியான ஈஸ்வர் படத்தின் மூலம் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமானவர் பிரபாஸ். Raghavendra, Varsham, Chakram, Chhatrapathi, Yogi, Billa, Darling, Mister Perfect, Rebel, Action Jackson உள்ளிட்ட பல படங்களில் நடித்து வந்த பிரபாஸ் தெலுங்கு சினிமா ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய நடிகராக மாறியிருக்கிறார். ஆனால் அவரை உலக அளவில் ரசிகர்களுக்கு அறிமுகப்படுத்தியது 2015ஆம் ஆண்டு வெளியான பாகுபலி திரைப்படம் தான். ராஜமௌலி இயக்கத்தில் வெளியான பாகுபலி 1 மற்றும் 2 படங்கள் மிகப்பெரிய அளவில் வசூல் வேட்டையை நடத்தி பாலிவுட் நடிகர்களை வியப்பில் ஆழ்த்தியது. பாகுபலி 2 படைத்த 1800 கோடி ரூபாய் வசூல் சாதனையை அதன் பின்னர் பல படங்களில் பல ஆண்டுகளாக நடித்தும் பிரபாஸை அதை முறியடிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். சாஹோ, ராதேஷ்யாம், ஆதி புருஷ் படங்கள் படுதோல்வியை சந்தித்த நிலையில் கடந்த ஆண்டு பிரசாந்த் நீல் இயக்கத்தில் வெளியான சலார் திரைப்படம் 700 கோடி ரூபாய் வரை வசூலீட்டியது. மீண்டும் ராஜமௌலியுடன் பிரபாஸ் இணைந்தால் தான் 2000 கோடி ரூபாய் வசூல் சாதனையை படைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரபாஸ் நடிப்பில் உருவாக்கியுள்ள கல்கி படத்தை நடிகை தீபிகா படுகோன் கண்டுகொள்ளவே இல்லை என பிரபாஸ் ரசிகர்கள் திட்டி தீர்த்து வருகின்றனர். கீர்த்தி சுரேஷ் நடித்த நடிகை திலகம் படத்தை இயக்கிய நாக் அஸ்வின் வைஜெயந்தி மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்டமாக உருவாக்கி வரும் கல்கி 2898 AD படத்தை இயக்கியுள்ளார். ராஜமௌலி இயக்கத்தில் பாகுபலி என்னும் படம் வந்ததிலிருந்து பிரம்மாண்ட படங்களின் நாயகனாகவே மாறிவிட்டார் பிரபாஸ். பாகுபலி முதல் மற்றும் 2 என இரண்டு பாகங்களும் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற நிலையில் பாலிவுட் இயக்குநர்கள் முதல் கோலிவுட் இயக்குநர்கள் வரை பிரபாஸை இயக்க போட்டி போட்டு வருகின்றனர். மகாநடி என தெலுங்கில் சாவித்திரியின் வாழ்க்கையை படமாக்கிய நாக் அஸ்வின் இயக்கத்தில் பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமல்ஹாசன், தீபிகா படுகோன், திஷா பத்தானி மற்றும் பசுபதி உள்ளிட்ட பலர் நடித்துள்ள கல்கி 2898 AD திரைப்படம் அடுத்த மாதம் வெளியாகிறது. அந்த படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சிகளை தற்போது பிரபாஸ் மற்றும் படக்குழுவினர் ஆரம்பித்துள்ளனர். ராஜமௌலி இயக்கிய பாகுபலி படம் மூலம் இந்தியா முழுவதும் பிரபலமானார் பிரபாஸ். அவர் திருமணம் செய்து கொள்ள ஏகப்பட்ட ரசிகர்கள் காத்திருக்கிறார்கள். ஆனால் அவரோ திருமணம் செய்து கொள்ளாமல் மொரட்டு சிங்கிளாக இருக்கிறார். இந்நிலையில் பிரபாஸின் எக்ஸ் பற்றி பேசப்படுகிறது. அதாவது பிரபாஸுக்கு விலை உயர்ந்த கார்கள் என்றால் பிடிக்கும். அவர் ஜாகுவார் கார் வாங்கியிருக்கிறார். அந்த காரை பிரபாஸிடம் இருந்து வாங்கிவிட்டார் நடிகர் கார்த்திகேயா. தான் ஜாகுவார் காரில் சென்ற போது இது பிரபாஸ் கார்வின் எக்ஸ் கார் என்றார் அவர். அந்த வீடியோவை பார்த்த பிரபாஸ் ரசிகர்களோ கார்த்திகேயா ஓட்டும் ஜாகுவார் கார் பிரபாஸ் வைத்திருந்தது என்றார்கள். அந்த ட்விட்டை பார்த்த கார்த்திகேயாவோ ஆமாம், இது பிரபாஸ் சாரின் எக்ஸ் என தெரிவித்துள்ளார். ஜாகுவார் கார் ஓட்டுவது எல்லாம் சரி சார், போய் அந்த புஜியை ஓட்டி பாருங்கள் என கார்த்திகேயாவிடம் தெரிவித்துள்ளனர் பிரபாஸ் ரசிகர்கள். நாக் அஸ்வின் இயக்கத்தில் பிரபாஸ் நடித்திருக்கும் கல்கி 2898 AD படத்திற்காக ஸ்பெஷலாக உருவாக்கப்பட்ட விலை உயர்ந்த கார் தான் புஜி. அந்த புஜி காரை நாக சைத்தன்யா ஓட்டி பார்த்தார். மேலும் சில நடிகர்கள் புஜி காரை ஓட்டினார்கள். தற்போது சமூக வலைதளங்களில் புஜி பற்றி தான் அதிகம் பேசப்படுகிறது. இதன் மூலமும் கல்கி படத்திற்கு விளம்பரம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. முதல் பாகத்தில் 20 நிமிடம் தான் வருவாராம் kamal. ஆனால் இரண்டாம் பாகத்தில் அவர் கூடுதல் காட்சிகளில் வருவார் என தகவல் வெளியாகியுள்ளது. கல்கி படம் நிச்சயம் பெரிய அளவில் வெற்றி பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரசாந்த் நீல் KGF படங்களுக்கு பிறகு இயக்கிய படம் சலார். ஹோம்பலே பிலிம் சார்பில் vijay கிரகந்தூர் தயாரித்த இதில் பிரபாஸ், ஸ்ருதிஹாசன், பிருத்திவிராஜ் உட்பட பலர் நடித்தனர். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாள மொழிகளில் கடந்த வருடம் டிசம்பர் 22 வெளியான இந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் வசூல் அள்ளியது. இதன் இரண்டாம் பாகத்தின் படப்பிடிப்பு விரைவில் தொடங்கும் என்று கூறப்பட்டது. இந்நிலையில் பிரபாசுக்கும் இயக்குனர் பிரசாந்த் நீலுக்கும் கருத்து மோதல் ஏற்பட்டதாகவும் இதனால் சலார் 2 நிறுத்தப்பட்டு விட்டதாகவும் செய்திகள் வெளியாகின. இதற்கு பதிலளித்துள்ள படக்குழு பிரபாசும் பிரசாந்த் நீலும் சிரித்துக் கொண்டிருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டு அவர்களால் சிரிப்பை நிறுத்த முடியவில்லை என்று தெரிவித்துள்ளது.